பொதுவாக வந்து ஒரு வீட்டில் வந்து பூஜை அறையை வந்து எந்த திசையில வந்து சரியா அமைச்சுக்கணும்?
வடகிழக்குல பூஜை அறை அமைக்கிறது நல்லது. ஆனா அதுல தவறு வருது. என்ன தவறு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடைசியா அந்த வீடுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்துறது அந்த பூஜை அறை தான் பாதிப்பு ஏற்படுது. என்னன்னா அது சின்னதா இருக்கிறதுனால.
கோவில் மாதிரி பூஜை அறையை அமைச்சுக்கிறது வந்து சரியா?
சொல்ற மாதிரி தனியா சிலைகள் வச்சு கோபுரங்கள் அமைச்சு இப்படிலாம் வீட்டுக்குள்ள பண்ணாங்கன்னா அது நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்கும்.
இப்போ நிறைய வீடுகள்ல பாத்தீங்கன்னா கிச்சன்லயோ இல்ல டைனிங் ரூம்லயோ வந்து பூஜை அறையை வந்து செட் பண்ணி வச்சிருப்பாங்க. இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து சரி? இப்போ நிறைய வீடுகள்ல பாத்தீங்கன்னா இந்த ஆன்டிக் சிலைகள்லாம் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு வீட்டோட பாசிட்டிவிட்டியை வந்து மேம்படுத்துமா சார்?
சிலைகளே பொதுவாக வைக்கக்கூடாது அப்படிங்கிறதா சாஸ்திரம். வடகிழக்குல தென்மேற்குல அந்த மாதிரி பூஜை அறை வச்சிருந்தீங்கன்னா கட்டாயம் பொருளாதாரத்தை வந்து தடுக்கும்.
இறந்தவங்களோட படங்கள்லாம் வந்து பூஜை அறையில வைக்கக்கூடாது, வைக்கலாம், இது பத்தி வந்து நிறைய பேர் வந்து விவாதம் பண்றாங்க. ஸோ உங்களோட கருத்து என்ன?
நமக்குன்னு வீடு கொடுத்த சாமி, நமக்குன்னு வீடு கொடுத்தவங்கள அப்பா அம்மா, அவங்களுக்கு ஒரு இடம் கொடுக்கறதுல வந்து ஒரு பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. நான் ராகுகாலம்லாம் பார்க்குறேன், யமகண்டம்லாம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு, ஆனால் நீங்கள் சும்மா காலையில் 7:30 to 9 regular பேட்டர்னில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதோட நெகட்டிவ் எனர்ஜி நிறைய வேலை செய்யும். அதுக்கு நீங்கள் பார்க்காம இருந்தால் கூட அந்த இயற்கை வந்து உங்களை வந்து விட்டுரும்.
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து வாஸ்து ரீதியாக வந்து நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு வந்து பூஜா ரூமை வந்து எப்படி வாஸ்துப்படி அமைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அது ரிலேட்டடாக வந்து நிறைய விஷயங்களை சொல்றதுக்காக நம்ம கூட இன்னைக்கு வாஸ்துக்கலை நிபுணர் ஸ்ரீ சண்முகராஜ் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
இயற்கையை வணங்கி, இறைவன் சண்முகனை வணங்கி, அனைத்து குருமார்களை வணங்குகிறேன்.
ஸோ இன்னைக்கு வந்து பூஜை அறையை பற்றி பார்க்கலாம் சார். ஸோ பொதுவாக வந்து ஒரு வீட்டில் வந்து பூஜை அறையை வந்து எந்த திசையில வந்து சரியாக அமைச்சுக்கணும் சார்?
இப்போ பூஜை அறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வடகிழக்கில் பூஜை அறை அமைக்கிறது நல்லது அப்படின்னா நம்மளும் நல்லதுன்னு சொல்கிறோம். நிறைய வாஸ்து நிபுணர்களும் அதை சொல்கிறாங்க. ஆனால் அதில் தவறு வருது. என்ன தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடகிழக்கில் வந்து சின்னதாக ஒரு பூஜை அறை அமைச்சிடுறாங்க. அதாவது ஒரு 5க்கு 6, 8க்கு 8 இப்படி சின்ன ஒரு பூஜை அறையை அதை அமைச்சு அந்த ரூம் வந்து அடைச்சி வச்சுருவாங்க. அது ஜன்னல்கள் எதுவும் வாசல்கள்லாம் இல்லாமல் அடைச்சி அதை வந்து பூஜை பண்ணுற நேரத்துக்கு மட்டும்தான் அதை திறப்பாங்க. அதனால் அந்த வீட்டில் வந்து வாஸ்து குற்றங்கள் நிறைய ஏற்படும். ஏன் அப்படின்னா அந்த வடகிழக்கு வந்து அடைப்பு ஏற்பட்டு அங்கே வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வராது. அதான் வடகிழக்கில் பூஜை அறை வைக்கணும் அப்படின்னு சொல்கிறதே பாசிட்டிவ் எனர்ஜி வர்றதுக்காக தான் வாஸ்து ரீதியாக சொல்கிறாங்க. அது ஏன் அப்படின்னா அங்கே வந்து வடக்குலேருந்து காந்த ஆற்றலும் கிழக்கிலிருந்து சூரியனோட ஆற்றலும் நம்ம வீட்டுக்குள்ளே வரணும். அப்படி வரக்கூடிய திசையில் கடவுள் இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால கடவுளை அந்த இடத்துல வைக்கலாம், ஒரு பூஜை அறையோ ஒரு ஃபோட்டோவோ அந்த மாதிரிலாம் வச்சு நம்ம வழிபடலாம் அப்படின்னு நமக்கு நிறைய சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து அங்கே வந்து ஒரு சின்ன அறையாக ஒரு பாத்ரூம் டாய்லெட் அளவுக்கு சின்னதாக ஒரு பூஜையை கட்டி அதில் வந்து ப்ராப்ளத்தை பண்ணி வச்சிடுறோம். நிறைய வாஸ்து பார்க்குறதுக்கு நம்ம வீடுகளுக்கு போகும்போது அவங்க வந்து வாஸ்துக்கு பிளான் தான் வாங்கி வீடு கட்டியிருக்கிறாங்க. நிறைய வாஸ்து நிபுணர்கள்ட்ட வாங்கியிருக்கிறாங்க, இல்லை புத்தகங்களில் படிச்சிருக்கிறாங்க, இல்லை யூடியூப்பில் படிச்சிருக்கிறாங்க, பார்த்துருக்குறாங்க. இப்படியெல்லாம் பார்த்துட்டு வாஸ்துப்படி வீடு கட்டி நல்ல அமைப்பு கொடுத்துட்டு கடைசியாக அந்த வீடுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்துறதே அந்த பூஜை அறை தான் பாதிப்பு ஏற்படுது. என்னென்னா அது சின்னதாக இருக்கிறதுனால. இப்போ நம்ம வாஸ்து பார்த்துருக்க வீடுகளுக்கும் நிறைய வீடுகளுக்கு வடகிழக்கில் பூஜை அறை கொடுத்துருக்குறோம். அப்படி பூஜை அறை கொடுக்கறதா இருந்தால் அவங்ககிட்ட வந்து நம்ம சொல்லுவோம், இந்த மாதிரி ஒரு பெரிய ரூமாக அமைக்க போகிறீங்களா, முடியுமா உங்களுக்கு, ஒரு 10க்கு 10 அமைக்க முடியுமா, இல்லை அது மெடிடேஷன் ஹால் மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு வைக்கிறீங்களா எப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து கேட்போம். அவங்க அதெல்லாம் எங்களுக்கு ஓகே, அப்படி முடியும், எங்களுக்கு அந்த வசதி வாய்ப்புகள் இருக்குது, நிறைய ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு பண்ணுறோம் அப்படி இருக்குதுன்னு சொல்கிற நபர்களுக்கு வந்து நம்ம வந்து 10க்கு 10 இல்லை இப்போ ஒரு பெரிய ரூமுக்கெல்லாம் நம்ம அமைச்சு கொடுத்துருக்குறோம். 8க்கு 8லாம் கூட அமைச்சு கொடுத்துருக்குறோம். அப்படி இருக்கிற இடத்துல பூஜை அறை வந்து வடகிழக்கில் வரலாம். சின்னதாக வச்சிங்கன்னா வடகிழக்கில் பூஜை அறை வந்து சரி கிடையாது.
இப்போ வந்து பூஜை அறையை வந்து இப்போது நிறைய பேர் வந்து ஒரு சின்ன ஷெல்ஃப்லேயே வச்சுருப்பாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ரூமே வந்து அதுக்காக அமைச்சிருப்பாங்க. இப்படி வந்து கோவில் மாதிரி பூஜை அறையை அமைச்சிக்கிறது வந்து சரியா சார்?
இல்லை, பூஜை அறை அப்படிங்கிறது தனியாக நமக்கு வந்து ஒரு வடகிழக்குலேயோ இல்லை மேற்கு சார்ந்த இடங்கள்லையோ இல்லை தெற்கு சார்பு உள்ள இடங்கள்ல வைக்கிறது நல்லது. அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி தனியாக சிலைகள் வச்சு கோபுரங்கள் அமைச்சு இப்படிலாம் வீட்டுக்குள்ளே பண்ணாங்கன்னா அது நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்கும். இல்லை நமக்கு பூஜை அறை வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, நமக்கு அறையெல்லாம் செட் பண்ணுற அளவுக்கு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு இல்லை அப்படின்னா நீங்கள் சின்னதாக ஹால்லே ஒரு வால் ரூம் மாதிரி சிம்பிளாக பண்ணிக்கலாம். வால் ரூம் மாதிரி சின்னதாக பூஜை அறையெல்லாம் இப்போ நிறைய மாடலெல்லாம் கிடைக்குது. நம்ம இந்த பீரோல் டைப்பில் கிடைக்கும், அது மாதிரிலாம் வாங்கி வச்சுக்கலாம். அதனால் தவறு ஒன்றும் கிடையாது.
இப்போ நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா கிச்சன்லேயோ இல்லை டைனிங் ரூம்லேயோ வந்து பூஜை அறையை வந்து செட் பண்ணி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து சரி சார்?
இப்போ பூஜை அறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிச்சனில் வைக்கலாம். அது வைக்கும்போது நிறைய பேருக்கு என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னா, நான்வெஜ் சமையல் பண்ணால் வைக்கலாமா வைக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு இது என்கொயரிலாம் வரும். அதனால் நீங்கள் வெஜ்ஜு சமையல் பண்ணுறதா இருந்தால் சமையல் அறையில் கூட வைக்கலாம், அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த காலத்தில் வந்து ஒரே ரூமில் தான் எல்லா ரூமுமே இருந்தது. மொத்தமாக ஒரு சின்ன ஹால் இருக்கும், அதில் தான் ஒரு பூஜை ஒரு ஃபோட்டோ மாட்டியிருப்பாங்க. சமையல் அறையும் அதில் தான் இருக்கும், பெட்ரூமும் அதில் தான் இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம மாடலாக வந்திருக்கிறதுனால நிறைய அறைகள் கொடுக்குறோம், தப்பு கிடையாது. ஆனால் சமையல் அறையில் பூஜை அறை வைக்கலாமா ஃபோட்டோ மாட்டலாம்னா வைக்கலாம். நான்வெஜ்ஜாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா அது உங்கள் மனோ ரீதியான ப்ராப்ளம் வரும். சாமி இங்கே ஃபோட்டோ வச்சுருக்குறோம், நான்வெஜ் சமைக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ப்ராப்ளம்லாம் வரும். அதனால் அதை தவிர்க்கிறது நல்லது.
இப்போ நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய ஃபோட்டோஸ் வச்சுருப்பாங்க. பூஜை அறையில் வந்து முழுக்க ஃபோட்டோஸாக தான் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து வாஸ்து ரீதியாக வந்து கரெக்டாக இருக்குமா சார்? வாஸ்துக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் பண்ணுமா அந்த மாதிரி வைக்கும் போது?
இப்போது நான் வாஸ்து முதல்ல கற்றுக்கிற ஆரம்பித்தப்போ உள்ள எங்கள் குருநாதர் வந்து கிளாஸ் நடத்தும் போது முதல்ல சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, ஒரு 50 சாமி போட்டோ வச்சுருக்கிற வீட்டுக்கு போங்க, முதல்ல அந்த சாமி போட்டோலாம் எடுக்க சொல்லுங்கள், அந்த வீடு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். தவறுதலாக நினச்சிடக்கூடாது. அதாவது சாமி ஃபோட்டோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த 5 ஃபோட்டோ இருக்குல்ல, அதாவது முருகர், பிள்ளையார், பெருமாள், லட்சுமி, சரஸ்வதி, இந்த மாதிரி ஒரு 5 தெய்வங்கள் ஃபோட்டோ வந்து அந்த ஒரே ஃபோட்டோவாக இருக்கும், அந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு எந்த ஒரு தெய்வங்களும் வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. இந்த சாமி தான் கும்பிடணும்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே ரூல் கிடையாது. அது உங்களுக்கு பிடிச்ச சாமியை நீங்கள் கும்பிடலாம். ஆனால் அது வந்து நிறைய சாமி ஃபோட்டோ வச்சிங்கன்னா அங்கே உள்ள எனர்ஜிஸ் வந்து மாறும். அதனால் உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் இல்லை அதிர்ஷ்ட தெய்வம் அப்படி ஏதோ ஒரு தெய்வங்களோட ஃபோட்டோ நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை எதுக்கு எனக்கு எதுவுமே இல்லை, ஒரு பூஜை அறை வீட்டுக்கு வேணும், அங்கே வந்து ஒரு சிம்பிளாக வச்சு நல்லா நீட்டாக நான் வந்து ரெகுலராக நல்லா மெயின்டைன் பண்ணணும், நல்லா சாமி கும்பிடணும், நல்ல எனர்ஜி நமக்கு வேணும், நல்ல பண வரவு, ஆரோக்கியம் எல்லாம் நமக்கு வேணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த 5 ஃபோட்டோ வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு ஒன்று அதிர்ஷ்ட தெய்வம் இல்லை இஷ்ட தெய்வம் அப்படின்னு சிம்பிளாக வச்சுக்கிட்டு உங்களுக்கு அந்த ஒரு விளக்கு, அப்புறம் காமாட்சி விளக்கு, அப்புறம் அந்த அன்னபூர்ணி அந்த இதெல்லாம் வச்சு அரிசி இதெல்லாம் வச்சு அந்த மாதிரி சிம்பிளாக நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ரூம் வந்து நல்ல எனர்ஜியாக இருக்கும்.
இப்போ ஒரு சிலர்லாம் வந்து மெடிடேஷன்லாம் பண்ணுவாங்க, அதுக்குன்னே தனியாக ரூம்ஸ் எல்லாம் கட்டுவாங்க. பூஜை ரூம் தனியாக, மெடிடேஷனுக்கெல்லாம் தனியாக, அந்த மாதிரியெல்லாம் அமைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து வாஸ்து ரீதியாக எப்படி அமைச்சு கொடுக்குறீங்க?
இல்லை அதுதான் நம்ம முதல்ல சொன்னோம்ல, அது வந்து வடகிழக்கில் அந்த மாதிரி மெடிடேஷன் ஹால் அமைக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் அங்கே வந்து கிழக்கு வடக்கு 2 பாகமும் வந்து நல்லா ஓப்பனாக இருக்கணும். ஜன்னல்கள் அதிகமாக இருந்து வச்சுருந்தாங்க அப்படின்னா அந்த மெடிடேஷன் பண்ணுறதுக்கு வந்து இவங்க உட்கார்ந்த உடனே அந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆவாங்க, நல்ல எனர்ஜி அவங்களுக்கு கிடைக்கும். அன்னைக்கு ஒரு 1/2 an hour அங்கே உட்காந்து மெடிடேஷன் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு அன்னைக்கு நாள் பூராவே அவங்களுக்கு எனர்ஜியாக இருக்கும். நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு வந்து நடந்துக்கிட்டே இருக்கும் வாழ்க்கையில்.
இப்போ நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ பழைய பில்டிங்லலாம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் இப்போ இருக்குது அப்படின்னா அதை வந்து மாற்ற முடியாது. இப்போ மாற்ற முடியாத இருக்கிற சூழ்நிலையில வந்து என்ன மாதிரியான தீர்வுகள் நீங்கள் கொடுப்பீங்க சார்? இப்போ பூஜை அறையே வந்து ஒரு தப்பான இடத்துல இருக்குது அப்படின்னா அது வந்து ஆல்ட்ரேஷன்ஸ் மூலியமாக எப்படி நீங்கள் சரி செஞ்சு கொடுப்பீங்க?
இல்லை பூஜை அறையில் நம்ம வந்து தவறாக ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா, உதாரணத்துக்கு தென்மேற்குலேயோ அல்ல தென்கிழக்கில் இல்லை வடகிழக்கில் இங்கெல்லாம் கார்னரில் பூஜை அறை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே பூஜை அறைன்னா என்ன, நமக்கு இந்த விளக்கு பொருத்தக்கூடாது அப்படின்னு போகிறோமா, அவ்வளோதான், வேற என்ன. இப்போ தென்மேற்கில் வந்து அங்கே வந்து உயிர் சக்தி வந்து தங்குற இடம். அந்த இடத்துல நீங்கள் நெருப்பு வச்சிங்க அப்படின்னா அங்கே என்ன ஆகும், ஒரு கிச்சன் அங்கே வச்சிருக்கிறதுக்கு சூழல் அங்கே உருவாகும். அதனால் அங்கே வந்து நீங்கள் விளக்கு இல்லாமல் ஒரு ஃபோட்டோஸ் மட்டும் வச்சு சாமி விட்டுக்கோங்க அப்படிங்கிற சொல்லுவோம். அதே மாதிரி தான் வடகிழக்குலையும், வடகிழக்கு வந்து உயிர் சக்தி வரக்கூடிய இடம். அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு விளக்கு வச்சு இதெல்லாம் சாமி கும்பிடும்போது சின்ன அறையாக அடைச்சி வைக்கும்போது அது வந்து அந்த உயிர் சக்தியை உள்ளே விடாத அளவுக்கு தடுத்து நிறுத்தக்கூடியது. அதனால் அந்த இடத்துல விளக்கு வைக்காமல் ஒரு சாமி ஃபோட்டோ மட்டும் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கீங்க, இடித்து மாற்ற முடியாது, இல்லை வேறு இடத்துக்கு மாற்ற முடியாதுங்கிறதுனால விளக்கு வந்து வேற ஒரு இடத்துக்கு சின்னதாக ஏதாவது ஹால்லையோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல வச்சு பொருத்திக்கோங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம்.
இப்போ நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்டிக் சிலைகள்லாம் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு வீட்டோட பாசிட்டிவிட்டியை வந்து மேம்படுத்துமா சார்?
ஆமாம், சிலைகளே பொதுவாக வைக்கக்கூடாது அப்படிங்கிறதா சாஸ்திரம். அது வந்து எனர்ஜிஸ் வந்து நிறைய கூடும். அது வந்து அது அந்த விஷயம் தெரிஞ்சவங்க நிறைய பேர் வச்சுக்கலாம். வச்சுக்கிறாங்கன்னா அதை வந்து எனர்ஜியை வந்து கரெக்டாக கண்ட்ரோல் பண்ண முடியும், கரெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு சில பூஜை பண்ணாதான் எனர்ஜி உண்டு அப்படிலாம் நிறைய சொல்லுவாங்க. அது வந்து பொதுவாக நீங்கள் வந்து தவிர்க்கிறது நல்லது என்னையை பொறுத்தளவில்.
இப்போ ஒரு வீட்டில் ஒரு பூஜை அறை வந்து ஒரு வீட்டோட பொருளாதார ஸ்டேட்டஸை வந்து மேம்படுத்துமா சார்?
இல்லை, கட்டாயம் பூஜை அறை வந்து நீங்கள் தவறாக வச்சுட்டீங்கன்னா கட்டாயம் பொருளாதாரத்தை தடுக்கும். அதுதான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். வடகிழக்கில், தென்மேற்கில் அந்த மாதிரி பூஜை அறை வச்சுருந்தீங்கன்னா கட்டாயம் பொருளாதாரத்தை வந்து தடுக்கும். அது வந்து நீங்கள் அதுக்கு வந்து ஒரு பூஜை அறையே இல்லாமல் ஒரு சின்ன ஒரு கபோர்டில் ஒரு 5 சாமி போட்டோ வச்சு சிம்பிளாக வச்சு சாமி கும்பிட்டீங்க அப்படின்னாலே உங்களோட டெவலப் நல்லா வரும். பூஜை அறை அமைக்கிறதா இருந்தால் சரியான டிசைன் எடுத்து பண்ணால் நல்லாயிருக்கும்.
இப்போ ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா இப்போ என்ட்ரன்ஸுக்கு கதவு திறந்த உடனே வந்து பூஜை அறை அமைச்சிருப்பாங்க. இது வந்து எந்த விதத்தில் சரி சார்?
நாங்கள் நிறைய போகிற வீடுகளிலே கிளைண்ட்டு கேட்பாங்க, அதாவது வாசலுக்கு நேராக பூஜை அறை இருந்தால் சாமி வந்து வெளியே போயிருமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. அது வந்து அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி தான். சில இதில் வந்து வாசலுக்கு எதிரிலையும் வைக்கலாம், இல்லை அதில் கொஞ்சம் நம்ம தள்ளி வைக்க போகிறோம், இதெல்லாம் ஒன்றும் தவறு கிடையாது. சாமி எப்படி அது வெளியே போகும், ஏன் அந்த சாமி உள்ளே வரும்னு கூட நம்ம யோசிக்கலாம். அதனால் அது தவறு சரிங்கிறது கிடையாது. அந்த இடத்துல வர்ற டிசைனை நம்ம நல்லபடியாக அமைக்கலாம். அமைக்கிறது வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
இப்போ பூஜை அறை எடுத்துக்கிட்டிங்கன்னா கிழக்கு பார்த்து தான் வந்து சாமியோட ஃபோட்டோஸ் எல்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ கிழக்குல வந்து வைக்கிறதுக்கான அமைப்பு இல்லைன்னா வேற எந்த திசையில வந்து வைக்கலாம் சார்?
இல்லை, அதாவது நம்ம கிழக்கு இல்லை அப்படின்னா வடக்கு வைக்கலாம். ஆனால் இப்போ ஒரு விநாயகர் ஃபோட்டோ வந்து கிழக்கு பார்த்து மாட்டுறதுக்கு இடம் இல்லாமல் இருக்காது. இடம் ஒரு ஃபோட்டோ வந்து ஒரு 10 இன்ச்சு 8 இன்ச்சு தான் இருக்கும். நம்ம ஒரு கபோர்டு அமைக்கோம் அப்படின்னா கூட அந்த கபோர்டில் வந்து ஒரு கிழக்கை பார்த்து ஒரு ஃபோட்டோ வச்சுட்டு மித்த தெய்வங்கள் ஏதாவது பெண் தெய்வங்கள் எல்லாமே வடக்கு பார்த்து வைக்கலாம். இல்லை ஒரு சாஸ்திரத்துக்காகவாவது ஒரு விநாயகர் ஃபோட்டோவை கிழக்கு பார்த்து வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம். அதனால் வாய்ப்புகள் கட்டாயம் இருக்கும். நம்ம யோசிச்சோன்னா கட்டாயம் வரும்.
இப்போ நம்ம முன்னோர்கள் இறந்தவங்களோட படங்கள்லாம் வந்து பூஜை அறையில் வைக்கக்கூடாது, வைக்கலாம், இது பற்றி வந்து நிறைய பேர் வந்து விவாதம் பண்ணுறாங்க. ஸோ உங்களோட கருத்து என்ன சார்? இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் அங்கே வைக்கலாமா? இப்போ வைக்கணும் அப்படின்னா எந்த திசையை பார்த்து வைக்கணும் சார்?
அதாவது பூஜை அறையில் வைக்கலாம். அதாவது இப்போது நம்ம சாமி போட்ட ஒரு பூஜை அறை கொடுக்குறோம் அப்படின்னாலே ஒரு பெரிய ரூமாக தானே கொடுக்கணும்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஒரு 8க்கு 8 இல்லை 10க்கு 10 அந்த மாதிரி தான் பூஜை அறை அமைக்கணும்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த பூஜை அறையில் கிழக்கு பார்த்து சாமி போட்டோ எல்லாம் நம்ம அமைச்சிருவோம். இப்போ வடக்கு பார்த்து நம்ம பெரியவங்களோட ஃபோட்டோ வைக்கலாம். அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. நமக்குன்னு வீடு கொடுத்த சாமி, நமக்குன்னு வீடு கொடுத்தவங்கள அப்பா அம்மா, அவங்களுக்கு ஒரு இடம் கொடுக்கறதுல வந்து ஒரு பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. அதாவது நிறைய பேர் அப்படி தான் சொல்கிறாங்க. அதாவது நிறைய போகிற வீடுகளில் வந்து நமக்கு வீடு கொடுத்துருக்காரு கடவுள், வந்து நமக்கு நம்ம கடவுளுக்கு ஒரு வீடு கொடுக்கணும், இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஒரு பூஜை அறையை தவறாக அமைக்கிறாங்க. நான் பூஜை அறையை அமைக்கிறது தவறுன்னு சொல்லலை, தவறான பூஜையை அமைக்கிறது தவறு.
சாமிக்கு வந்து நீங்கள் பூஜை ஒரு அறையை மட்டும் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள் வீடே நீங்கள் சாமிக்கு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நீங்கள் இயற்கையை நேசித்து வாஸ்து முறைப்படி சரியான முறையில் வீடு அமைச்சிங்க அப்படின்னா அந்த வீடு வந்து கடவுளுக்கான வீடாக இருக்கும். கடவுள் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுவார்.
இப்போ பூஜை அறையோ இல்லை மெடிடேஷன் அறையோ எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து தியானம் பண்ணுறதுக்கோ இதுக்கோ வந்து கலர் காம்பினேஷன்ஸ் வந்து இப்போ வாஸ்துனாலே கலர் காம்பினேஷன்ஸும் இருக்கு இல்லைங்களா? இப்போ அங்கே அடிக்கிற பெயிண்டிங்ஸ் எல்லாம் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா? இப்போ மெடிடேஷன் ரூம்க்கெல்லாம் வந்து என்ன மாதிரியான கலர்ஸ் வந்து சூஸ் பண்ணணும் சார்?
இப்போ கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஸ்துக்குன்னு கலர் கிடையாது. அது வாஸ்து கலர்லாம் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. வாஸ்து கலர்லாம் ஒன்றும் கிடையாது. பொதுவாக வெள்ளை அது வந்து நல்ல அந்த இடத்துல வந்து மைல்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இருக்கிற கலர்ஸு எந்த கலர்னாலும் யூஸ் பண்ணலாம், தவறு கிடையாது. மெடிடேஷன் மாத்திரம் பண்ணுறாங்க அப்படி ஒரு ஹால் அமைச்சிருக்கிறாங்க அப்படின்னா வெள்ளையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி அது வந்து கொடுத்துட்டு இருக்கும். இல்லை மற்ற பூஜை அறை அப்படிங்கிற கான்செப்டில் ஏதாவது எல்லா தெய்வங்கள் போட்டோல்லாம் வச்சு சாமி கும்பிட்ற, விளக்குகள் வச்சு இப்படிலாம் சாமி கும்பிட்ற அந்த பூஜை அறைனா ஐவரி, அந்த நம்ம மஞ்சள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மங்களகரமாக இருக்கிறது வந்து நல்லாயிருக்கும். அது
இப்போ நிறைய பேர் வந்து பூஜை அறையை வந்து சரியாக அமைச்சுக்கிட்டாலுமே, என்னதான் பூஜை நல்லா பண்ணாலுமே வந்து நிறைய விஷயங்கள் வந்து ட்ராபேக்காக இருக்குது. ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கட்டும், இல்லை பணம் சம்மந்தமாக இருக்கட்டும், ஸ்ட்ரெஸ் ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து பாதிக்கப்படுது. ஸோ வாஸ்து ரீதியாக வந்து இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா சார்?
இல்லை வாஸ்து ரீதியாக உங்கள் வீட்டில் வந்து வடகிழக்கில் பூஜை அறை இருந்து நான் சொன்ன மாதிரி சின்ன பூஜை அறையாக இருந்து தவறாக இருந்தது, உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா அதை கவனித்து பாருங்கள். அப்படி இல்லை தென்மேற்கில் கன்னிமூலையில் வந்து பூஜை அறை இருக்குது, அங்கே உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்கா, நீங்கள் சொல்கிற அந்த பொருளாதார தடைகள் இல்லை ஆரோக்கிய தடைகள், இதை மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள், இப்போ வம்பு வழக்கெல்லாம் சொல்லுவோம், அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளங்கள் இருக்குது அப்படின்னா கன்னிமூலையில் வந்து பூஜை அறை இருக்கா அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள். இந்த மாதிரி இடங்கள்ல உங்களுக்கு அதாவது இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் ஏதாவது இருக்குது, இந்த மாதிரி இடங்கள்ல பூஜை அறை இருக்குது அப்படின்னா கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இல்லை நம்ம பூஜை சார்ந்த விஷயங்களை பற்றி இப்போ நம்ம இந்த வீடியோவில் பேசியிருக்கிறோம். அதனால் நிறைய நான் போகிற கிளைண்ட்டுக்கு, அதாவது இப்போது இந்த விஷயத்தை ஏன் சொல்கிறேன்னா, இது ஜோதிடர்களோட விஷயந்தான். இதை ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா நம்ம கிளைண்ட்ஸ் வந்து நிறைய தவறுகள் அதில் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு ஒரு ராகு காலம் இருக்குது அப்படின்னு வைங்க, அது வந்து திங்கட்கிழமை காலையில் 7:30 to 9 ஆரம்பிக்குது. ஆனால் இது வந்து ரெகுலரான சூரிய உதயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 6 மணிக்கு ரெகுலராக சூரிய உதயமாகும். அந்த டைமுக்கு மட்டும் தான் அந்த 7:30 to 9 Rahu காலம் கரெக்டாக வேலை செய்யும். அதாவது சூரிய உதயம் வந்து ஒரு சில மாதங்களில் காலையில் 5:45 சூரிய உதயமாகும். ஒரு சில மாதங்கள் 6 மணிக்கு உதயமாகும். 6:15, 6:30, 6:45 இப்படி வந்து ஒரு மணி நேரம் முன்ன பின்ன வந்து சூரிய உதயம் வந்து உதயமாகும். அப்படி உதயமாகும்போது நீங்கள் 7:30 to 9 Rahu காலங்கிறது அது 9:45 வரைக்கும் கூட அந்த ராகு காலம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை வந்து நீங்கள் வந்து பார்க்குறதா இருந்தால் சரியாக இந்த மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. இல்லை நீங்கள் வந்து நான் ராகு காலம்லாம் பார்க்குறேன், யமகண்டம்லாம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு, ஆனால் நீங்கள் சும்மா காலையில் 7:30 to 9 regular பேட்டர்னில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதோட நெகட்டிவ் எனர்ஜி நிறைய வேலை செய்யும். அதுக்கு நீங்கள் பார்க்காம இருந்தால் கூட அந்த இயற்கை வந்து உங்களை வந்து விட்டுரும். சரி ஏதோ நம்ம பிள்ளை கடவுள் மேலே நம்பிக்கையில் கிளியராக போய்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு விட்டுரும். ஆனால் நீங்கள் எல்லாமே பார்த்துட்டு அதை ஒரு தவறான முறையில் பார்த்தீங்கன்னா அது நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ராகு காலம் யமகண்டம் அல்ல சூரிய உதயம் எல்லா ஊருக்கும் மாறும். உதாரணத்துக்கு சென்னையிலேருந்து திருநெல்வேலி வரைக்கும் அது சூரிய உதயம் வந்து மாறும், வித்தியாசங்கள் வரும். அதனால் அதை கரெக்டாக கணக்கெடுத்து நீங்கள் பார்க்குறதா இருந்தால் அதெல்லாம் பாருங்கள். இல்லைன்னா இந்த ராகுகால யமகண்டெல்லாம் பார்க்காதீங்க.
ரொம்ப சிறப்பாக வந்து இந்த பூஜை அறை சம்மந்தமாக வந்து நிறைய விஷயங்கள் நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க சார். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் நம்ம இன்னொரு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.